வத்த குழம்பு செய்வது எப்படி வீடியோ பாருங்கள். அந்த கடாயை எடுத்துட்டு அடுப்பை பற்ற வச்சுருங்க. கடாய் சூடான உடனே கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கடலை எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் சுண்டை வத்தலை வறுத்து எடுத்துக்கிடலாம். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். இது உப்பு போடாத சுண்டை வத்தல். வறுத்தாச்சு. வறுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய். தேவையான பொருள் வெந்தயம் முதல்ல போட்டுக்கிடணும். அப்படியே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிடணும். அதை பொரிஞ்ச உடனே இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு ஒரு சிரகம் உரிச்சு வச்சுருக்கோம். அது வெடித்த உடனே, கடுகு வெடித்த உடனே பூண்டை போட்டுக்கலாம். பூண்டை நல்லா வதக்குங்க. பூண்டு சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கணும்.
நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயமும் பூண்டு நல்லா வசங்கிருச்சு. அடுத்து 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 தக்காளி பழம் போடுங்க. இந்த தக்காளி பழம் போட்டதுக்கப்புறம் நல்லா வசங்கிடும். நல்லா வசங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறது மஞ்சள் தூள். காரத்துக்கு தேக்க மிளகாய் தூள், தனியாத்தூள் ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கொழு கொழுப்பு கிடைக்கும். இந்த மசாலா போகிற வரை மசாலா வாடை, பச்சை வாடை, மசாலா தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டிருக்கோம். நல்லா வசங்கினதுக்கு பிறகு புளியை ஊற வச்சு வச்சுருக்கோம். ஒரு எலுமிச்சை பழம் சைஸுக்கு உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு புளியை இதில் ஊற்றிக்கிடலாம். கொதிக்கட்டும்.
குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொஞ்சம் கொதி விட்டுருச்சு. இதில் நம்ம வறுத்து வச்ச வத்தலை, சுண்ட வத்தலை இதில் போட போகிறோம். வத்தலை போட்டாச்சு. தேவைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் மல்லித்தழையை இறக்க போட்டுட்டு கொஞ்சம் மல்லித்தழையை கிள்ளி போட்டுறணும். அவ்வளோதாங்க வத்த குழம்பு. வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.